ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியால உள்ள மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீபாவளி கிஃப்டை கவர்மெண்ட் வந்து கொடுக்க போறாங்க. மிகப்பெரிய ஒரு jackpot. G S T two point O ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ஜிஎஸ்டியை வந்து அமல்படுத்தினாங்க. அன்னையில இருந்து இது நாள் வர அடித்தட்டு மக்கள்ல இருந்து சுரண்டி இந்த கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அடித்தட்டு மக்கள்கிட்ட இருந்து காசப்பெல்லாம் சுரண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமா மக்கள் கிட்ட பரவி கிடக்கு. அதை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இப்போ நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. நவராத்திரி அன்னைக்கு நைட்டு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு இருபது நாள்ல செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வந்துரும். அன்னையில இருந்து நாங்க ஜிஎஸ்டில மிக பெரிய பெரிய மாற்றங்களை நாங்க வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய, அதாவது அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், இருபது, இருபத்தெட்டு, பதினெட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பர்சன்டேஜ்ல மக்கள் கிட்ட இருந்து இதனால் வர கவர்மெண்ட் வந்து வரியை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா காரோட ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப அளவு கம்மி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய Shampoo, Soap, Paneer இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய எத்தனை பர்சன்டேஜ்ல இருந்து எத்தனை பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம போடுறோம்ல லைஃப் இன்சூரன்ஸ், காப்பீடு அட்டைகள், அதுக்கு ஜிஎஸ்டியை மொத்தமாவே தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சூப்பரான விஷயங்களை நம்ம கவர்மெண்ட் வந்து செஞ்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலா தெள்ள தெளிவா கிளீனா பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு எப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க அப்படின்றத நிறைய பேத்துக்கு மறந்துருப்பீங்க, சில பேர் தெரியாம இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு மிகப்பெரிய வரி சீர்திருத்தத்தை கொண்டு வர்றதுக்காக இந்த ஜிஎஸ்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சோ இந்த ஜிஎஸ்டி மக்கள் கிட்ட மிகப்பெரிய வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்துச்சு. ஜிஎஸ்டினா என்ன, இது என்ன விஷயம், புதுசா இருக்கே, மக்கள் கிட்ட எந்த ஒரு பொருள் வாங்க போனோம்னா கூட, ஒரு கடையில போய் ட்ரெஸ் வாங்கணும்னா கூட, ஒரு பேனா வாங்கினா கூட அதுக்கு கீழே ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு அதுல இருந்து இவ்வளவு அமௌண்ட் வந்து நம்மள்கிட்ட வாங்குறாங்களே, என்ன இது அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு தெரியாம இருந்திருக்கான். இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு பொருள் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா டாக்ஸ், அதாவது நம்ம வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றோம், நம்ம இங்க இருந்து வெளிநாட்டுக்கு இம்போர்ட் பண்றோம். இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணும்போது எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவங்க ஒரு டாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போட்டுதான் நம்ம கிட்ட வந்து கொடுப்பாங்க. நம்ம கிட்ட வாங்குறதும் டாக்ஸ் அப்படின்ற பொருளை வாங்குறதா போட்டுதான் வாங்குவாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து நம்மளோட டாக்ஸை வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகப்படுத்திட்டாரு. அதனால இந்திய பொருட்கள் வந்து அமெரிக்கால மிக உயர்ந்த அளவுல விலை அதிகமா வந்து வாங்க வாங்கிட்டு இருக்காங்க மக்கள். சோ இந்த மாதிரியான டாக்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை. சோ இந்த டாக்ஸ்ல வந்து இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சமீப காலமா நம்ம இந்தியால Car வாங்குறது அப்படின்றது மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கனவா இருந்துச்சு. ஆனா அந்த கனவு வந்து கடைசி வரை கனவாவே தான் இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் நம்ம கிட்ட போட்ட டாக்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் டாக்ஸ போட்டு பயங்கரமா உயர்த்துனாங்க. அதனால நடுத்தர மக்கள் ஃபுல்லாவே Car அப்படின்ற வாங்குற கனவு கடைசி வரை கனவாவே இருந்துச்சு. மோஸ்ட்லி செகண்ட் ஹேண்ட்ல Car வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பெர்சன்டேஜ்ல இருந்து இப்போ தீபாவளி கிஃப்டா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பதினெட்டு பெர்சன்டேஜா நான் வந்து குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு பெர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பெர்சன்டேஜா குறைச்சிட்டாங்க. ஓகே, இது எனக்கு பர்சனலா ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, இருபத்தெட்டு பெர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பெர்சன்டேஜ் குறைச்சாங்க அப்படின்றது. ஆனா மிகப்பெரிய ஒரு இன்னொரு ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து இன்னொரு அறிவிப்பு வந்து விட்டாங்க. முன்னூத்தி ஐம்பது சிசிக்கு மேல உள்ள பைக் எல்லாத்துக்குமே எக்ஸஸா நீங்க எண்பதாயிரம் ரூபாய் பே பண்ணணும் ஜிஎஸ்டி. பாத்துக்கோங்க எவ்வளவுன்னு. கிட்டத்தட்ட நீங்க ஒரு ராயல் என்ஃபீல்டு முன்னூத்தி ஐம்பது சிசில இப்போ நீங்க ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வாங்க வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே அதோட விலை வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். எக்ஸஸா நீங்க எண்பதாயிரம் ரூபாய் டாக்ஸ் பே பண்ணணும். ஒருவேளை இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு குறைக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமாவே மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சோப்பு, சீப்பு, Shampoo, அது மட்டும் இல்லாம நம்ம வாங்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், முக்கியமா மிடில் கிளாஸ் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீபாவளி அப்படின்னாலே வீட்டுக்கு வந்து புதுசா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குவாங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குவாங்க, ஒரு AC வாங்குவாங்க, ஒரு TV வாங்குவாங்க, ஃப்ரிட்ஜ், கிரைண்டர், இந்த மாதிரி எக்கச்சக்க ஐட்டங்கள் வந்து வாங்குவாங்க. இதோட பர்சன்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து இருந்துச்சு. அதை வந்து ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் குறைச்சு இப்போ ஆஹ் அதோட பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு பண்ணிருக்காங்க அப்படின்னா அதையும் பதினெட்டு பர்சன்டேஜா வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி கார்லயும் ஒரு பத்து பர்சன்டேஜ் கிட்ட குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தினசரி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், fridge, mixie, grinder, washing machine, electronics item, A C, TV எல்லாம் இருக்குல்ல, இதோட ஒரு ஜிஎஸ்டி ரேட்டையும் இப்ப வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து உண்மையாவே மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டா தான் இருக்கும். இவ்வளவு நாள் நீங்க வாங்கிட்டு இருந்தீங்களா, இனிமே நீங்க தீபாவளிக்கு போய் ஒரு பொருள் வாங்க போனீங்கன்னா உண்மையாவே ஜிஎஸ்டி இல்லாம ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு ஒரு பொருளை வந்து வாங்கலாம். ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய ட்விஸ்ட், ஓகே இப்ப இதோட விலையெல்லாம் மேக்சிமம் குறைஞ்சிரும், ஈஸியா டக்குன்னு குறைஞ்சிரும். ஆனா நீங்க தினசரி வாங்கக்கூடிய பொருள் Shampoo, சோப்பு, இதோட விலை குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் அந்த கம்பெனிக்காரன் தான் முடிவு பண்ணுவான். ஏன் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், இவ்வளவு நாள் ஒரு ஐம்பது கிராம் சோப்பை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணா அப்படின்னா இப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னா அவன் விலையை குறைக்க மாட்டான், அதே பத்து ரூபா தான் வச்சிருப்பான். எக்ஸஸா கூட ஒரு ஐம்பது கிராம் போட்டு நாங்க நூறு கிராம சேர்த்து தர்றோம் இப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் அடிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு எப்போ ஒரு கிளீனான ஒரு கிளாரிபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இந்த ஜிஎஸ்டி அமல்படுத்தினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம், அதாவது கொஞ்ச நாளுக்கு அப்புறம், கொஞ்ச நாளுக்குள்ள கூட கிடையாது, கொஞ்சம் மாசங்களுக்கு அப்புறம் தான் விலையெல்லாம் குறையுதா உண்மையாவே, மக்கள் அதை ஃபீல் பண்றாங்க உண்மையா, ஓகே இந்த பொருளோட விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் சந்தோஷமா போய் அந்த பொருட்களை வாங்குறாங்களா இல்லையே, குறைஞ்ச மாதிரியே தெரியலையே அப்படின்ற ஒரு ஃபீல் வருது அப்படின்றது இனிமேதான் தெரியும், போக போக தான் தெரியும். சோ
ஸோ நாங்க நவராத்திரி அன்னைக்கு இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்டை கொடுக்க போறோம். இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் வந்து ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாவே மக்கள் விலை குறைச்சதை ஃபீல் பண்றாங்களா? அந்த ஜிஎஸ்டி குறைச்சனால மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா இல்லையா அப்படின்றது இனிமே கொஞ்சம் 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 மாசங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி ஜிஎஸ்டி குறைச்சு GST two point ஓ அப்படின்னு சொல்லி வெளியிட்ட இந்த ஒரு விஷயத்த நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மக்களுக்கு உண்மையாவே ஒரு பிரயோஜனமா இருக்குமா, இல்ல மக்கள்கிட்ட சும்மா சீன் போடுறதுக்காக ஓட்டு வாங்குறதுக்காக சும்மா ஏதோ ஒரு விஷயத்தை கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்ற இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you, subscribe.